சபரிமலை சீசன் தொடங்கும் கார்த்திகை மாதத்தில் காய்கறிகள் தேவை அதிகரிப்பதால் தட்டுப்பாடு ஏற்படுகிறதா, அதை எவ்வாறு சமாளிக்கிறீர்கள் என்பது குறித்து காரைக்கால் பகுதி மக்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை பார்க்கலாம்.
நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறதுனா, மேக்ஸிமம் அடிக்கடி காய்கறி கூட்டோ பொரியலோ வைக்கிறத தவிர்த்து விட்டு கிளறுன சாதமோ புளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி ஐட்டம் தான் செய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா காய்கறி விலை அது ரொம்ப அதிகமாக அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தா காய்கறி தோட்டம் வைக்கிறது தான், மாடி தோட்டம் வைக்கிறது தான் பெஸ்ட்டு.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் இப்போ அன்னன்னைக்கு நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. மற்ற காய்கறி வந்து இப்போ கத்திரிக்காய், சாம்பாருக்கு போடுறது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வாங்கி கொஞ்சம் சேவ் பண்ணி நாங்கள் சிக்கனமாக பார்த்துட்ருக்கோம்.
விலைவாசி காய்கறிலாம் அது உயர்ந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் மேக்ஸிமம் என்ன வச்சுருக்கோமோ அதை வச்சு மேனேஜ் பண்ண பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் கொல்லை இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை, காய் எல்லாம் நாங்கள் வீட்டிலேயே கீரை எல்லாமே வச்சுருக்கிறதுனால அது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் மக்களும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க வீட்டிலேயே பிளான்ட்ஸ்லாம் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கிட்டு போய் பொதுமக்கள்கிட்ட அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. இது ஒரு காரணம். இதெல்லாம் தவிர்க்கணும்னா பொதுமக்கள் என்ன செய்யணும்னா, கோடை காலத்திலேயே எங்கள்கிட்ட விவசாயிகள்கிட்ட நேரடியாக அவங்க வந்து மாங்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் வந்து வாங்கி அவங்க வந்து வத்தலை பயன்படுத்தினாங்கன்னா இப்போ மழை காலத்தில் வரக்கூடிய கார்த்திகை காலகட்டத்தில் அவங்க பயன்படுத்தலாம். புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். இன்றைக்கி எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஷ்ஷாக செய்கிறாங்க. ம இருக்கக்கூடியதில் வத்தலில் வந்து ஒவ்வொரு இதுதான் செய்கிறாங்க. அதை வந்து பயன்படுத்தினா விலையேற்றத்தை தவிர்க்கலாம்.
கார்த்திகை மாதத்தில் காய்கறிகளின் தேவை அதிகரிக்கும் போது அதை எவ்வாறு கையாள்கிறோம் என்பது குறித்து காரைக்கால் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.